ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஃப்ரைடே காலையில் வந்து நம்ம வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். நம்ம வந்து எது வரையும் எடுக்கிறோன்றதை வாங்க வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். இப்போ வந்து காலையில் ஏஞ்சி உடனே வந்து ஜனனி வந்து சீக்கிரம் இன்றைக்கி ஏஞ்சிட்டா. அவளுக்காக வந்து நான் காஃபி கலந்துட்டுருக்குறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம சமைக்க ஆரம்பிக்க போகிறோம். இன்றைக்கி என்னென்ன சமைக்கிறோன்றதை வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத சிறப்பான சம்பவம் ஒன்று எங்களுக்கு நடந்தது, அதையும் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்க ரெடியா? இப்போ வந்து நம்ம டீ குடிக்கிறதுக்குள்ளே வந்து பட்டாணியை வேக வச்சிடலாம். நம்ம குக்கரில் வச்சுட்டு போயிட்டோம்னா நம்ம டீ குடிச்சிட்டு வரதுக்குள்ளே வெந்துடும்.
இப்போ வந்து இந்த பக்கம் டீ ரெடி ஆகிட்டுருக்குது. இப்போ வந்து பட்டாணி வேக போடுறேன். சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்குது. முதல்ல நம்ம வந்து டீ குடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம வந்து சுண்டக்காய் குழம்பு இன்றைக்கி வைக்க போகிறேன். இது வந்து அதிரடி சமையல். காலையில் வந்து தனித்தனியாக இது பண்ணிவிட்டு எப்போவுமே எது குயிக்காக ஸ்பீடாக முடியுமோ அந்த வேலை தான் பண்ணுவேன். இன்றைக்கி வேறு கொஞ்சம் லேட்டாக ஏந்திச்சேன். நைட்டு என்னமோ தூக்கமே இல்லை. அதனால் வந்து குக்கரில் வந்து வெங்காயம், தக்காளி, சுண்டைக்காய், உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள்தூள் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுக்கிறோம். ஒரு விசில் எடுத்துட்டோம்னா, ஏன்னா வந்து சுண்டைக்காய் வேகிறதுக்கு வந்து லேட் ஆகும். அதனால் நம்ம இந்த மெத்தட் பண்ணுறோம். காலையிலன்றதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதால் தான் வந்து இது குயிக் சமையல் இன்றைக்கி. இல்லைன்னா வந்து பொறுமையாக வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிட்டு இதை அப்படியே சிம்மில் வச்சு அழகாக வேக வச்சு பண்ணலாம். அது நம்ம இன்னொரு நாளைக்கு பண்ணலாம் எப்படி பண்ணுறதுன்னு. இப்போ வந்து வேலை முடிஞ்சால் போதும் அந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து விசில் விட்டு எடுத்துக்கலாம். டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆனதுனால தான் இவ்வளோ இது பரபரப்பு. பசங்களுக்கு வந்து தேங்காய் சாதம் கொடுக்க போகிறேன். அதனால் வந்து கொஞ்சமாக வந்து நான் வந்து கொஞ்சம் தான் செய்வேன். தேங்காய் சாதம் எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அந்த அளவுக்கு பிடிக்காது. பசங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தேங்காய் சாதம். கொஞ்சமாக வந்து பூண்டு உடச்சிக்கலாம்.
நம்ம வந்து டீ குடிச்சிட்டு வரத்துக்குள்ளே வந்து பட்டாணி நல்லா வெந்துருச்சு. நம்ம முதல்ல பட்டாணி தாளித்து வச்சிடலாம். இப்போ வந்து பட்டாணிக்கு வந்து நான் வந்து பச்சை மிளகா கட் பண்ணிக்கிறேன். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நான் வந்து காஞ்ச மிளகாவும் வந்து ஒன்று சேர்த்துக்குவேன். பசங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சுண்டல் ஒன் அவுட் ஒரு நாள் வந்து நான் வந்து ஸ்கூலுக்கு வந்து வேக வச்சு கொடுத்து அனுப்பிச்சிருவேன். வீட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து சாப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதால் வந்து நான் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருவேன். அங்கே எப்படியும் வந்து சாப்பிட வச்சுருவாங்க. அதில் வந்து ஒரு நாள் கழித்து ஒரு நாள் வந்து ஏதாவது ஒரு சுண்டல் வேக வச்சு கொடுத்து அனுப்பிச்சிருவேன். இப்போ வந்து தாளிப்பு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கிட்டேன்.
காஞ்ச மிளகா வந்து ஒன்றே ஒன்று போட்டுக்கிறேன். எப்பவுமே வந்து சுண்டல் தாளிப்புக்கு வந்து காஞ்ச மிளகா கண்டிப்பாக அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். என்னதான் நம்ம பச்சை மிளகா போட்டாலும் காஞ்ச மிளகா ஒன்று கிள்ளி போடுங்க, அதுதான் வந்து மணமாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கரம் மசாலா இதை வந்து இதில் போட்டு அப்படியே ஒரு திருப்பி திருப்பி எடுத்துடலாம். வந்து ஸ்கூலுக்காக நைட்டே வந்து பட்டாணி ஊற வச்சுட்டேன். போட்டு
இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் சாதத்துக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். நாளைக்கு வந்து நாங்கள் வந்து செம்மையாக ஒரு பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். எதுக்காக நம்ம எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோன்றது வந்து நீங்கள் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. செம்மையாக அட்டகாசமாக நாங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்குறோம். என்னென்ன வாங்குகிறோம், என்னெல்லாம் பண்ணுறோன்றது வந்து நீங்கள் வந்து அடுத்த வீடியோவில் பாருங்கள். கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அதெல்லாம்.
இது வந்து தேங்காய் சாதத்துக்கு வந்து பச்சை மிளகா ரொம்ப நல்லாயிருக்கும் வாசமாக. ஒவ்வொரு ஐட்டத்துலேயும் ஒவ்வொரு மிளகா கேட்பாங்க இவங்க. ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி போடுமா, அப்படியே சாப்பிட நல்லா இருக்குதும்மா காய். நானே வந்து வேணும்னே பச்சை மிளகா சாப்பிட்றானேன்றதுனாலே கொஞ்சம் பெருசாக போடுவேன். வேணாடா வயிறு இது ஸ்கூலில் சாப்பிடும்போது வயிறு எரிச்சல் வந்தால் என்ன பண்ணுறது, வேணாம்பேன். கடுகு போட்டாச்சு. இதுக்கு வந்து மெயினாக வந்து வேர்க்கடலை போடுவேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து வேர்க்கடலை இல்லை, அதனால் வந்து நம்ம கடலைப்பருப்பு மட்டும் போட்டுக்குவேன். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை.
வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் வதக்கணும். இல்லைன்னா வந்து மதியம் லஞ்சுக்குள்ளே வந்து கெட்டு போயிடும். அப்படியே போட்டு உடனே நிறுத்திட்டிங்கன்னா கண்டிப்பாக லஞ்சுக்குள்ளே கெட்டுரும். தேங்காய் வந்து கொஞ்சம் நேரம் வதக்கிட்டோம்னா அந்த ஈரப்பதம் தேங்காவில் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கெடாது சாப்பாடு. இதோட வந்து சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு போட்டு கிளறிக்க வேண்டியதுதான்.
பசங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு தேவையானதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாப்பாடு ஆற வச்சுக்கிறேன். எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ் எந்த வெரைட்டி ரைஸ் செஞ்சாலும் வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து தட்டில் சாப்பாடு வச்சு கொஞ்சம் ஃபேன் போட்டு ஆற வச்சு தான் கிளறுவேன். அப்படியே சூட்டோடு கிளறினோம்னா என்ன இருந்தாலும் ஒரு மாதிரி கொல கொலன்னு சாதம் வந்து பிடிக்காது. பசங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து எப்போவுமே தனித்தனியாக இருக்கிற மாதிரி வேணும்பாங்க. அதால் நான் எப்போவுமே வந்து எந்த வெரைட்டி ரைஸ் செஞ்சாலும் வந்து ஃபேன் போட்டு ஆற வச்சுக்குவேன் சாப்பாடு.
இப்போ வந்து இதில் கொஞ்சம் புளி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாமே வந்து நல்லா அப்படியே நல்லா மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் கடுகு கொஞ்சம் வடகமும் போட போகிறோம். காரக்குழம்புன்றதுனால வந்து கொஞ்சம் வடகம் போட போகிறோம். கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுட்டு வந்து வடகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு இடிச்சுக்கிட்டு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பெருங்காயம் இதெல்லாம் வந்து காரக்குழம்பு இருந்தாலே வந்து புளி நிறைய சேர்த்து எது சமைக்கிறோமோ அதுக்கு போட்டுக்கிட்டால் வந்து நமக்கு உடம்பு வந்து ஹீட் ஆகாது. இப்போ வந்து அப்படியே கொட்டிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுண்டக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. செம்ம வாசமாக இருக்குது தாளிப்பு போடவும். ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் போடும்போது வந்து கொஞ்சமாக உப்பு போட்டேன். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டும் பண்ணியாச்சு.
சுண்டைக்காய் குழம்புன்றதுனால வந்து சாப்பாடே கொடுக்க போகிறேன் சாய்க்கு. தோசைலாம் தொட்டுக்கிட்டா புளிக்குதுன்னுமா. ஏன்னா வந்து அவன் வந்து மதியம் தேங்காய் சாதம் சாப்பிடுவான், நைட்டு டிஃபன் வந்து சாப்பிடுவான். சுண்டைக்காய் சாப்பிட முடியாமல் போயிடும். இந்த மாதிரி ஐட்டம்லாம் செய்யும்போது வந்து அவனுக்கு பசங்களுக்கு நான் சாப்பாடே கொடுத்துருவேன்.
சுண்டைக்காய் வந்து ரொம்ப கண்டிப்பாக ரொம்ப முக்கியமாக நல்லது. வயிறு புண்ணுக்கு, வயிறில் பூச்சிலாம் இருந்தால் கூட நல்லா சரியாயிரும். நாங்கள் வந்து அடிக்கடி இது வந்து நம்ம வீட்டு சுண்டைக்காங்க, ஊர்லேருந்து வரும்போது தான் கொண்டு வந்தேன். இதை எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம். இந்தாடா. சாப்பாட்டுக்கு தேவையான அளவு வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கௌசிப்பா வந்து தேங்காய் சாதம்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டார் எப்பவுமே, பசங்களுக்கு மட்டும்தான். அவர் குழம்பு தான் எடுத்துகிட்டு போவார். இதையே எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நமக்கு வேலை மிச்சம்தான். ஆனால் அதெல்லாம் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்லாம் கொஞ்சம் கஷ்டம் கௌசிப்பாவுக்கு. வீட்டில் செஞ்சோம்னா கூட கொஞ்சம் சாப்பிட கஷ்டப்படுவார். அதில் தான் காலையில் சேர்த்து இதை எடுத்துகிட்டு போயிருங்க, லேட்டாக ஏஞ்சிட்டேன் அப்படின்னா கேட்கல. கொஞ்சமாக நான் கடகடன்னு வெங்காயம் தக்காளிலாம் கூட கட் பண்ணி தரேன், சுண்டைக்காய் எடுத்துகிட்டு வந்துடல அதை செஞ்சிரு அப்படி இப்படின்னாரு. ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்னு தான் நான் வந்து கடகடன்னு அப்படியே குக்கர்லேயே வச்சுட்டேன். ஆனால் வந்து அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், அதே திக்னஸ்ஸு அதே ஃப்ளேவர் எல்லாமே வந்து அதே மாதிரி தான் இருக்கும். எந்த இதுவும் இதுக்கு அதுக்கு சேஞ்ச் இல்லை. சாய்க்கு வந்து தேங்காய் சாதம் ரொம்ப பிடிக்கும். கௌசிக்கு தேங்காய் சாதம் ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசில். அதுக்கப்புறம் அப்புறம் இப்போ கூட சாப்பிடுவா, இருந்தாலும் வந்து ரொம்ப விரும்பி இல்லை. சாய் தான் இப்போ. சின்ன வயசில் எப்போ பார்த்தாலும் தேங்காய் சாதம் கௌசி. அன்றைக்கி தான் எடுத்துகிட்டு போவா. ஏன்னா வந்து இது காரம் எதுவுமே இருக்காது, சப்புன்னு ஒரு மாதிரி இனிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ரொம்ப விரும்பி கேட்பா. செஞ்சுட்டு ஒரு நாள் கூட ஆகாது, தேங்காய் சாதம் செய்கிறேம்மா அப்படிம்பா. அவ்வளோ பிடிக்கும் உண்மையாகவே. இப்போ வந்து சாய் அந்த அளவுக்கு விரும்புகிறான். இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் விட்டுட்டாங்க. என்ன சும்மா கொஞ்சமாக வச்சு டேஸ்ட் பார்ப்பாங்க, ரொம்ப அதுவே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இது வேற இவருக்கு வேற அப்படியே இதில் இருக்கிற கருவேப்பிலை மிளகா எதுவுமே போடக்கூடாதும்பா. அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி ஸ்லோவாக போட்டுக்குவேன். எப்போவுமே வந்து சின்ன பிள்ளைங்களுக்குலாம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து பொறுமையாக எடுத்து வீட்டிலன்னா வந்து எடுத்து வச்சிடுறாங்க. அங்கே ஸ்கூலில் வந்து நீட்டாக சாப்பிட்ணும்பாங்க. அந்த டைமில் வந்து நமக்கு நம்ம மேலே கடுப்பு தான் வரும். இதெல்லாம் போட்டாங்க எப்படி எடுத்து வைக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். அது இல்லாமல் பூண்டு வேறு, அதால் தான் வந்து நான் தோல் உரிச்சிட்டு யூஸ் பண்ணுவேன் பொதுவாக. லஞ்சுக்கு மட்டும் எப்போவுமே. ஒரு சிலதுக்கெலாம் வந்து தோலோடு போட்டோம்னா நல்லாயிருக்கும், ஆனால் வந்து தோல் இருக்கக்கூடாதும்பாங்க. சாய் ரொம்ப கம்மியாக தான் எடுத்துகிட்டு போவான். அப்படியே இல்லைன்னா திருப்பி எடுத்துகிட்டு வந்துடுவான். அதில் வந்து கொஞ்சம் கம்மியாகவே போடலாம்.
இது வந்து ஜனனிக்கு. அவங்க அப்பா மாதிரி ஜனனிக்கு வந்து குழம்பு தான் கொடுத்து அனுப்பணும். இந்த மாதிரி ரைஸ்லாம் வேணாம்பா, நம்ம செஞ்சாலும் இங்கே வேணால் சாப்பிடுவா, ஆனால் வந்து அங்கே எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு நினைப்பா. அதில் வந்து அவங்க அப்பாவுக்கும் ஜனனிக்கும் வந்து குழம்பு தான், சாய்க்கு மட்டும் தேங்காய் சாதம்.
இது வந்து ஃப்ரைடே இன்றைக்கி நைட்டு எடுத்தது தான். இடையில வந்து மதியம் வந்து வீடியோ கொஞ்சம் கவர் பண்ண முடியல. நான் வந்து இன்றைக்கி டெய்லி ரொட்டீன் மாதிரி போடலான்றதுக்காக தான் வீடியோ முதல்ல எடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து காலையில் வந்து பசங்களை அனுப்பிச்சிட்டு வந்து ஒரு சின்ன வேலை வந்துருச்சு. அதில் வந்து கொஞ்சம் வெளியே போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்து மதியம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதை சரி அதோடு முடிச்சுக்கலான்னு விட்டாச்சு. இது வந்து அன்றைக்கி நைட்டு எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இதை கொஞ்சம் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பெரிய ஹோட்டலில் தான் நாங்கள் வந்து ஆர்டர் போட்டோம். இது வந்து பன்னீர் ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் வந்து ஒன்று noodles, Schezwan mushroom fried rice அது. இது வந்து வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸு. இதில் வந்து பன்னீர் தான் காலியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் தெரியுங்களா? இதுதான் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது. அப்படியே நின்றுச்சு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல எங்களுக்கு. ஃபுட்டு வேஸ்ட்டும் பண்ண முடியல, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அவ்வளோ காரம், இவ்வளோ கொடுமையாக கொடூரமாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பயங்கரமான காரம் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே ரொம்ப வந்து என்னாலே சாப்பிட முடியல. பசங்க சுத்தமாக கொஞ்சம் கொஞ்சம் வந்து நானும் கௌசிப்பா தான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம். அவங்களால முடியல. ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் மட்டும் சாப்பிட்டுட்டு விட்டுட்டாங்க. இது மட்டும்தான் சாயும் ஜனனியும் சாப்பிட்டாங்க. இது கொஞ்சம் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது. இவ்வளோ கொடூரமான காரம் நான் பார்த்ததே இல்லை. அந்த மாதிரி பயங்கரமாக கொடூரமாக ஆயிடுச்சு இன்றைக்கி. எப்போவுமே வந்து கௌசிப்பா வந்து காரம் வந்து எப்போவுமே சொல்லி வாங்குவார். இது வந்து ஆர்டர் போட்டதுனால வந்து வேறு வழி இல்லாமல் போச்சு எங்களுக்கு. கொடூரமான காரமான ஃபுட்டை வந்து நாங்கள் சாப்பிட்டதே இல்லை. எங்களால் சுத்தமாக முடியல. அப்படியே எல்லாமே வச்சாச்சு. என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் நின்றுட்டுருக்குறோம். டைம் வந்து இப்போ வந்து பாருங்கள் 10:15 ஆக போகுது. இந்நேரத்துக்கு என்ன யாருக்கிட்ட அது முதல்ல நமக்கு இந்த ஏரியாவில் வந்து நம்ம புதுசு, யாருக்கும் கொடுக்க முடியாது. இவ்வளோ காரத்தை கொடுத்தா அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து கொடுக்கறதுக்கும் பயமாக இருக்குது. இதை கொடுத்தோம்னா துரத்தி துரத்தி அடிப்பாங்க. ஆனாலும் வந்து நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக ஏன்னா வந்து எங்களுக்கு பசியும் இருக்குது, சாப்பிடவும் முடியல, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு தண்ணி ஃபுல்லாக எங்கடா சொம்ப காணோம், ஃபுல்லாக சொம்பு தண்ணி குடிச்சாச்சு. எனக்கு வயிறுலாம் டைட்டாக தண்ணி தான் இருக்குது.
கௌசி இப்போ ஓரளவு கொஞ்சம் காரம் போட்டு சாப்பிடுவாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ருவோம். இந்த மாதிரி கொடுமை உங்கள் வாழ்க்கையிலையும் நடந்திருக்குதா? நீங்களும் பசியோடு சாப்பிட முடியாத பார்த்துருக்குறீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். மதியம் வந்து நான் வந்து விலாக் எடுக்கலாம்னு நினச்சேன், கொஞ்சம் வெளியே போயிட்டோம். அதால் வந்து தொடர்ந்து வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேருந்து அதுக்கப்புறம் நைட்டு தான் காட்டுற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. இது கூட எடுக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி காரமான ஃபுட்டு எத்தனை பேர் சாப்பிட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இது எடுக்கிறேன். இல்லைன்னா இது வீடியோ எடுக்கிற மாதிரி ஐடியா இல்லை. ஏன்னா வீடியோ எடுத்திருந்தா முதல்ல எடுத்திருப்பேன். இப்போ நாங்கள் சாப்பிட்ட அப்புறம் எடுக்கிறேன், அப்பயே தெரியும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கண்டிப்பாக வந்து ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் எல்லாமே வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.